வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, என் அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ranipet மாவட்டம் ஆற்காட்டிற்கு மிக அருகாமையில், ஆற்காட்டிலிருந்து வெறும் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Villapakkam அப்படின்ற ஊரில் ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த விவசாய நிலத்தை பார்க்கறது நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த இடம் வந்து வேலூரிலிருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆற்காட்டிலிருந்து வெறும் 9 கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ள Villapakkam அப்படின்ற ஒரு ஊர். ஊருக்கும் நிலத்துக்கும் சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு இந்த விவசாய நிலம். தார் ரோடிலிருந்து மண் ரோடு வந்து ஒரு 1000 அடி வரும். அந்த மண் ரோடை நான் உங்களுக்கு காட்டினே வரேன் பாருங்கள். இந்த மண் ரோடின் ஓரத்தில் அமைந்துள்ள இந்த மண் ரோடு வந்து யாருக்கும் உரிமையற்ற ஒரு மண் ரோடு தான். முதல்ல வர்றது தார் ரோடு. அந்த தார் ரோடுலேருந்து ஒரு 1000 அடி வர மண் ரோடு, யாருக்கும் உரிமையற்ற பாதை. அதில் நம்ம காரே கொண்டு வரும் பாருங்கள். இந்த மண் ரோடுக்கு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 3.5 ஏக்கர் ரொம்ப அருமையான அற்புதமான விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, இப்போ அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த விவசாய நிலத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சென்டின் விலை வெறும் 23,000 ரூபாய் மட்டுமே. சிறிது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. கொஞ்சம் பெருசி கொஞ்சம் குறைக்கலாம் நம்ம. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு நமக்கு அமைந்திருக்கு. இந்த விவசாய நிலத்தில் நமக்கு யாருடைய கழனியை தாண்டி போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை கூட்டு எதுவும் கிடையாது. நம்ம தனி ஒரு கிணறு நமக்கு அருமையான அற்புதமான நல்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப வளமான அற்புதமான வருடத்தில் 361 நாட்களும் நம்ம வந்து இங்கே பயிர் வைக்கலாம். தண்ணிக்கு எந்த விதமான பற்றாக்குறையும் கிடையாது. இந்த ஊருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அருமையான Villapakkam. இந்த ஊருடைய சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, விளாப்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான கல்லூரி அமைந்திருக்கு. அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி அமைந்திருக்கு. நம்ம பிள்ளைகளை சேர்க்கணும் கொள்ளணும் அப்படின்னா கூட இந்த கல்லூரியிலே சேர்க்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு Villapakkam அப்படின்ற ஒரு கிராமம். அதே மாதிரி வேலூரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட, ஒரு அரை மணி நேரத்தில் வந்து இடத்த பார்த்து நம்ம ரிட்டர்ன் போயிடலாம். ஏன்னா இனி வரும் காலங்களில் நான் சொன்ன மாதிரி அன்றைக்கி ரேட்லாம் கொஞ்சம் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து பார்க்க பார்க்க லேட்டாகும். நம்ம லேட்டாக லேட்டாக விவசாய நிலங்களின் விலை ஏற்றம் அதிகமாக தான் இருக்குமே தவிர குறையறதுக்கான வாய்ப்புகள் இனி கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இன்னும் அதிகமாக தான் வாய்ப்பு அதிகமாக தவிர குறையாது. இந்த இடம் நல்லா ஸ்கொயராக ஒரு வெத்துப்பட்டு மாதிரி நல்லா செவ்வக வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய நல்லா சூப்பராக, செவ்வகம் கூட சொல்ல முடியாது, சதுரமாக சொல்லலாம். நல்லா சதுரமாக நல்லா நீட்டாக நம்ம இடத்த முழுவதும் பென்சிங் போட்டு ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு இரும்பு கேட்டு பாருங்கள், இடத்த காட்டுறேன் பாருங்கள். அழகாக அற்புதமாக நல்லா நீட்டாக நின்ன இடத்துலேருந்தே பவுண்டரி காட்டிட்டு நான் இங்கே அங்கே போக தேவையில்லை. இந்த அறுவடை செய்திருக்கக்கூடிய மொத்த நிலமும் நம்முடைய நிலங்கள் தான். இது மொத்தம் வந்து ஒரு 3.5 ஏக்கர். யாருடைய உரிமையும் யாருடைய காணியும் தாண்டி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம நேரம் நம்ம கணியாண்டே வந்து கார் விட்டு நம்ம காணிக்குள்ளே வந்துடலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த இடம் கண்டிப்பாக 100% உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. என்ன காரணம், நம்ம விவசாய நிலங்கள் வாங்கும்போது நிறைய முறை சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள் உங்களுக்கு தெரியும். முதல்ல யாருடைய பாதையும் தாண்டி போக வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது, பொது பாதையாக இருக்கணும். ரெண்டாவது, கிணறு சர்வீஸ் வரும்போது கூட்டில் வரக்கூடாது. பத்திரங்கள் அனைத்தும் தெளிவாக இருக்குன்றதை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். தண்ணி வளம் நல்லா இருக்குமா, நம்ம மரமோ இல்லை பயிரை வைக்கும்போது தண்ணிக்கு பிரச்சனை எதனா ஏற்படுமான்றதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். பத்திரத்தில் வந்து ஏன்னா வில்லங்கங்கள் இருக்கான்றதை நம்ம தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கணும். இது அசல் ஒரு பட்டா நிலம், எந்த ஒரு வில்லங்கும் இல்லாமல் அசல் அயன் பட்டா நிலம். இடத்த சைட் விசிட் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 100% கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் வந்து இடத்த வந்து பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா குறைச்சி தர முடிஞ்சால் கண்டிப்பாக நான் குறைச்சி தரேன். இடத்த நீங்கள் பார்க்கும்போது டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு வில்லங்கும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் நம்பி எடுத்துக்கலாம். நீங்கள் மொத்தமாக எடுக்க முடியுங்கிற பட்சத்தில் நண்பர்கள் யாராவது சேர்ந்து வாங்குற மாதிரி ஐடியா இருந்தாலும் நீங்கள் வாங்குங்க. நான் உங்கள் 2 பேருக்கு ஷேர் பண்ணி நான் ஆளுக்கு பாதி பாதியாக வந்து கிரயம் பண்ணி தரத்துக்கு நான் தயார் நிலையில் இருக்கேன். நான் உங்களுக்கு தாராளமாக நீங்கள் பாதி பாதியாகவும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு இடம் நல்லா நமக்கு நல்ல ஒரு செவ்வக வடிவத்தில் நல்லா அழகாக இருக்குது. இல்லை நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னாலும் கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்நாளில் ஒரு முறை நம்ம விவசாய நிலத்தை வாங்க போகிறோம், அடிக்கடி வாங்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. அழகாக இந்த இடத்த வாங்கிட்டு ஒரு 3 ஏக்கரில் ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு பயிர் செஞ்சுட்டு ஒரு 1 ஏக்கர் அளவுக்கு காய்கறிகள்லாம் போட்டு ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வச்சுட்டு பூச்செடிகள்லாம் வச்சுட்டு மரங்கள்லாம் வைக்கலாம். அந்த அளவுக்கு இடம் நீட்டாக இருக்குது. இடத்த சுற்றி ஒரு தென்னஞ்செடியெலாம் வைங்க ஒரு பார்வைக்காக. தென்னஞ்செடி வளர வளர நம்ம இடத்துடைய அழகு வந்து அதிகமாகிடும். இந்த இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எது வேணால் நம்ம காசு கொடுத்தா வாங்கிடலாம் நம்ம. ஆனால் இயற்கையான உணவை வந்து கண்டிப்பாக யாரையும் நம்ம வாங்க முடியாது. இது அதே நம்ம நிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம விவசாய நிலத்தை எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காமல் நம்மளே வந்து விவசாயம் செய்து அது மூலியமாக இருக்கக்கூடிய நெல்மணிகளையும் இல்லை வேறு எதனா காய்கறிகளும் செய்யும்போது நம்ம அதனுடைய மகிழ்ச்சியை வந்து மற்றற்றது அளவில்லாதது. அதை அனுபவிக்கும் போது மட்டும் தான் தெரியும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம தலைமுறைக்கு நல்ல ஒரு உணவையும் நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒரு உணவையும் கொடுக்குறதுல வந்து கண்டிப்பாக நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லுவேன் நான்.
மற்றபடி இந்த இடத்த பற்றி எந்த விதமான குறைபாடும் சொல்ல மாட்டேன். ஏன்னா விலைவாசி கண்டிப்பாக அந்த ரேட் அங்கே போகிறதுனால சிறிது விலை குறித்த வாய்ப்பை தவிர பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபேவர் பண்ணுறேன். கிணறெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய வளமான ஒரு கிணறு தான். நல்லா ஒரு ஷெட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த ஷெட்டெல்லாம் பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா ஷெட்டு நம்ம வந்தால் போனால் சும்மா மழை கிழ பெய்யுதுன்னா வந்து நம்ம தங்குறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு, ஒரு உள்ள ஒரு மோட்டரை வச்சுட்டு ரொம்ப பாதுகாப்பான முறையில் யாரும் எடுத்து போகிற அளவுக்கு அழகான ஒரு ஷெட்டு. இந்த ஷெட்டு தண்ணி விட்டால் வந்து போர் அழகாக தண்ணி கிணத்துலேருந்து அழகாக வந்துடும். கிணற நீங்கள் பார்க்கும்போது ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல் கிணறு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எந்த விதமான டேமேஜெலாம் இல்லாமல் அழகாக அற்புதமாக நல்லா நீட்டாக ரொம்ப மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதே கிணறு சர்வீஸ் இல்லை அப்படின்னா நமக்கு கம்மியாக கூட எடுக்கலாம். பட் ஆனால் இதெல்லாம் இந்த கிணறு சர்வீஸ்லாம் இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு நியாயமான விலை ஏதாவது சொல்லுவேன், நான் அநியாய விலை சொல்ல மாட்டேன். நான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் நல்ல பொருள் தரமான ஒரு விவசாய நிலத்தை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய ஒரு விவசாயி நான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, விவசாயத்துக்கு ஜனங்க திரும்புறது ஒரு பெரிய விஷயம். அதில் விவசாய நிலத்தை வாங்கி கொடுக்கும்போது எனக்கு நான் வாங்குற மாதிரி தான் ஒரு ஒரு விவசாய நிலத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பேன். நிலத்துடைய பவுண்டரி அழகாக நின்னதுலேருந்து எங்கே எந்த மூலைக்கு போனாலும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களை நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.